அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் மனப்போராட்டம், சங்கடங்கள், சிக்கல்கள் அனைத்துலேயும் வந்து என்ன சொன்னால் போராடிட்டு தான் இருக்காங்க, போராடிட்டு தான் இருக்காங்க. பணம் இருந்தால் உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, திருமண வாழ்க்கை நன்றாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அப்போ மனிதன் வந்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வாழ வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னார். மனிதன் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வாழ வேண்டும் என்று சொன்னால் சூரிய உதயத்திற்கு முன், சூரிய அஸ்தமனத்திற்கு பின், சூரிய உதயத்திற்கு முன் வந்து பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி, சூரியன் அஸ்தமனம் வந்து 6 மணிக்கு ஆகுதுன்னா 4:30 to 6 அந்த மணித்துளிகள் ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு கமலபந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் இருக்கிறது. அப்போ எல்லா மனிதருமே நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கமலபந்தம்னு போட்டிங்கன்னா வந்துடும். அந்த கமலபந்தம் சக்கரத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து என்ன சொன்னான்னா பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணணும். எப்படி பாராயணம் பண்ணணும்? சூரிய உதயத்திற்கு முன்னாடி 1.5 மணி நேரம், சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்னாடி 1.5 மணி நேரம். அப்போ எப்பயுமே அந்த 4:30க்கு மேலே, பகலில் 4:30க்கு மேலே, இரவுல 4:30க்கு மேலே கரெக்டாக வந்து அதை வந்து என்ன சொன்னால் பாராயணம் பண்ணணும். எல்லோரும் எந்திக்கிறதுக்கு உண்டான விஷயம் வந்து கஷ்டம்தான். கஷ்டந்தானாலும் இந்த நோயினால் கஷ்டப்படுறவங்கன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். நோய் தான் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கு, எப்போ பார்த்தாலும் சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கின்றவர்கள் இதை நீங்கள் இரவில் எந்திரிச்சு பண்ண முடியலைன்னாலும் பகலில் 4:30 மணிக்கு மேலே சுத்தமாக குளித்து ஒரு சின்ன விளக்கேற்றி, கிழக்க பார்த்து விளக்கேற்றணும், வடக்க பார்த்து நல்லா ஒரு கீழே ஒரு துணியை போட்டு அடியில் போட்டு உட்காந்து வந்து என்ன சொன்னான்னா அந்த கமலபந்தம் சக்கரத்தை நீங்கள் பாராயணம் வந்து நல்லா நிதானமாக நிறுத்தி அழகாக படிக்கணும். அப்போ நிதானமாக நிறுத்தி அகலமாக ஆழமாக சிந்தித்து படிக்கும்போது சில கொஞ்சம் எழுத்துக்கள் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து செட் ஆகாது. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் தயவு செய்து நல்லா படிங்க. அதை படிங்க. படித்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன செய்யும்? வெற்றி வந்துடும். வெற்றி வந்துடும். நோய் நொடிகள் வந்து குறையும். ஏன்னா பெரும்பாலானவர்கள் என்ன மாத்திரை இல்லாமல் யாருமே இல்லை. அப்போ மாத்திரை இல்லாமல் இல்லாத ஒரு சூழ்நிலை நமக்கு வரணும். நம்ம வந்து சுகமாக இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தோடைய அமைப்புக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செயல்பட வேண்டியது எனது கண்டிப்பாக கமலபந்த சக்கரத்தை பாராயணம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது நோய் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சக்கரம். அது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து வண்டி வாகனங்களில் அதிகமாக பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறவர்கள், வண்டி வாகனங்களில் அதிகமாக பிரயாணம் செய்கிறவங்க, கார் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரதபந்தம்னு ஒரு சக்கரம் இருக்குது. அதையும் நீங்கள் நெட்டில் தட்டி பார்த்தீங்கன்னா வந்துடும் ரதபந்தம். இந்த ரதபந்தம் சக்கரத்தை நம்மளுடைய கார் நல்லா பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மளுடைய காரோடைய டேஷ்போர்டில் அழகாக வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு அதை ஒரு சின்ன பவுல் கணக்காக ரெடி பண்ணணும். அந்த பவுலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு லெமன், 2 வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ரூபா காயின்ஸு. வெத்தலையை டெய்லி மாற்றணும். லெமனை வந்து என்ன சொன்னால் 3 நாளைக்கு ஒருக்கு 2ஆக வெட்டி என்ன சொன்னால் முச்சந்தியில் போட்டுடணும். இப்படி ரெகுலராக நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த எது வேலை செய்யும்? ரதபந்தம் கண்டிப்பாக வேலை செய்யும். ரதபந்தம் முக்கியமான சக்கரம். வாகனங்களில் விபத்து ஏற்படாது. அது அந்த அளவுக்கு வந்து 100% வேலை செய்யும். சக்கரங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு வேலை செய்யும். சக்கரங்கள்லாம் வேலை செய்யாமல் இருக்காது. அப்போ சக்கரங்கள் வேலை செய்வதை வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம். அதில் வந்து ஒரு பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த 2 சக்கரத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். அதுக்கடுத்து மனிதன் வந்து ஏதாவது என்ன சொன்னால் ஒரு விதத்தில் பணத்துக்கு உண்டான சிம்பல் வந்து தெரியணும். பணத்துக்கு உண்டான சிம்பல் தெரியணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நம்ம குபேர முத்திரையை வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, இது இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். இதுதான் குபேர முத்திரை. இப்படி தானே யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்படி யூஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும்னா ஒர்க் அவுட் ஆகாது. குபேர முத்திரையை வந்து இப்படி வச்சிருக்கிறது வந்து குபேர முத்திரை தான். இந்த 2 விரலை மடித்து இந்த 2 விரலை இந்த கட்டை விரலோடு இணைப்பது குபேர முத்திரை.
ஆனால் எப்படி இணைக்கணும் அப்படின்னா இப்படி இணைக்கணும். இந்த குபேர முத்திரையை வச்சு இந்த 3 விரல் இணைஞ்சிருக்கு இல்லையா, இந்த 3 விரலோடு இந்த 3 விரலை இணைக்கணும். நீங்கள் சும்மா உட்காந்துருக்கும்போது அழகாக இந்த முத்திரையை வச்சு உட்காந்து சும்மா வந்து என்ன சொன்ன, உட்காந்து என்ன மந்திரம் சொல்லணும், ஓம் சர்வலோக வசீகரி. சரியா? இதை வந்து ஓம் சர்வலோக வசீகரி அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னோன்னா ரசமணியை வச்சுக்கிடணும். ரசமணி வச்சு சொல்லணும். ரசமணிக்கு நிறையா பவர்ஸ் உண்டு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா ரசமணியை வந்து இதுக்கடியில் நாக்குக்கடியில் வச்சுக்கிட்டுருவாங்க. அது ஒரு பெரிய யூசேஜ் ஆகும். ரசமணிக்கு அவ்வளோ வேல்யூஷன் உண்டு. ரசமணி மாதிரி வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதனால தான் நம்ம ரசமணியெல்லாம் நம்ம அலுவலகத்திலேருந்து என்ன சொன்னோன்னா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து என்ன சொன்னோன்னா குபேர முத்திரை இதுதான். இதை இந்த விரலோடு இப்படி இணைக்கணும், எவ்வளோதான். அதனால் தயவுசெய்து என்ன சொன்னோன்னா எப்பெல்லாம் உங்களுக்கு ஓய்வான டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்னா குபேர முத்திரையை வந்து என்ன சொன்னோன்னா வந்து இந்த மாதிரி பொசிஷனில் வைக்கணும். இந்த மாதிரி பொசிஷனில் வைக்கணும். வச்சுக்கிட்டு ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரசமணியை வந்து என்ன சொன்னால் வாயில் உள்நாக்கில் போட்டு அடக்கிக்கிட்டு நீங்கள் செஞ்சீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து தாமரை மணியை வாயில் வச்சுக்கிட்டு என்ன சொன்னோன்னா இந்த மாதிரி நீங்கள் உள்நாக்கடியில் வச்சுக்கிட்டு என்ன சொன்னீங்கன்னாலும் 100% வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்யும். அதனால் கமலபந்தம், ரதபந்தம், அதற்கடுத்து என்ன சொன்ன குபேர முத்திரை, இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை. நோய் இல்லாமல் இருக்கணும், பணம் வரணும். அதுக்கடுத்து இந்த சர்வ லோகங்களும் நமக்கு வந்து வசியமாகணும். எல்லாருக்கும் ஒரு காந்த சக்தி வந்து கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து ஈர்ப்பு சக்தி இருக்கணும். அந்த காந்த சக்தி இல்லைன்னா வந்து என்ன சொன்ன நம்மளால் கண்டிப்பாக என்ன தான் நம்ம இப்போ எவ்வளோ பிரில்லியன்ட் இருந்தேன் இல்லை இருந்தாலும் நம்மளை நாடி வந்து ஒருத்தர் வர மாட்டேங்காங்க அப்படின்னா நம்மகிட்ட ஒரு காந்த சக்தி இல்லை. அந்த காந்த சக்தி வந்து என்ன சொன்னான்னா நாம் உருவாக்கி கொள்வதற்கு ரசமணி மிக மிக பயன்பாடுடையது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், வலம்புரி சங்கில் இரவு தண்ணீர் ஊற்றி வைக்கணும். வலம்புரி சங்கில் ஒரு தாம்பாளத்தில் வச்சு இரவு வந்து அந்த வலம்புரி சங்கில் வந்து உள்ள தண்ணீர் ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே குடிங்க. வசீகரத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். வசீகரமாக சூப்பராக வேலை செய்யும். இதை வந்து எல்லோரும் என்ன சொன்னால் செய்யறதில்லை. அதாவது என்ன சொன்னால் நீங்கள் வந்து என்னென்னமோ செலவழிச்சிருங்க. ஆன்மீகத்துக்கு என்று செலவழித்த பொருள்கள் வந்து வீட்டிலே தங்கி கொள்ளும், வெளியே தூக்கி போட மனசு வராது. அது இருக்கிற இடத்துல வந்து விசேஷமாக இருக்கும். வலம்புரி சங்கு வந்து வீட்டில் விசேஷமாக இருக்கும். வலம்புரி விநாயகர் பாதரசல் செய்யப்படுது வீட்டில் வைங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மோதிரம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தயவுசெய்து போடுங்க, நல்லாயிருக்கும். அதற்கடுத்து என்ன செய்ய, இடுப்பில் ரசம் பண்ணி கட்டுங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்குண்டான சின்ன கருவிகள் மேக்னட் பவர்ஸ். இந்த மேக்னட் பவர்ஸ் என்ன சொன்னால் கண்டிப்பாக வேலை செய்யுமா என்று சொன்னால் 100% வேலை செய்யும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சக்ஸஸ் ஆகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.